Hotspot two much இந்த படம் லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆச்சு. ரொம்ப அருமையாக எடுத்துருக்குறாங்க அந்த படத்தை. விக்னேஷ் கார்த்திக் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணி, இந்த படத்துடைய ப்ரொடியூசர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா K J P Talkies, Hands to Elephants, Vishnu Vishal Studios இவங்கெல்லாம் அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி, விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ் வந்து ப்ரெசென்டர்னு போட்டிருக்காங்க. சரி, ஓகே, இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாட்ஸ்பாட் ஒன்று நிறைய பேர் பார்த்துருக்கணும். ஹாட்ஸ்பாட் ஒன்னில் வந்து ஒரு நாலு கதைகள் இருக்கும். நாலு கதைகள் அப்படியே குறும்படம் மாதிரி வரும். அந்த நாலு கதைகளை வந்து ஒரு டேரக்டர் வந்து ஒரு ப்ரொடியூசர்கிட்ட சொல்கிற மாதிரி. ஏன் அந்த ப்ரொடியூசர்கிட்ட சொல்கிறாருன்னா, அந்த ப்ரொடியூசரை ஒரு என்ன சொல்கிறது, அவருடைய பொண்ணை லவ் பண்ணுறோம், அதை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறது தான் அந்த டேரக்டர். ஸோ அவர் கதை சொல்லி கதை சொல்லி வந்து அவருடைய கேரக்டர், அவருடைய ஐடியாலஜி இதெல்லாம் மாற்றுறதுக்காக ஒரு படம் அப்படின்னு சொல்லி தான் ஹாட்ஸ்பாட் ஒன் வந்தது. ஹாட்ஸ்பாட் ஒன்னில் வந்து ஏகப்பட்ட கதைகள் அந்த மாதிரி நல்லா இருந்தது. பெரிய வரவேற்பும் கிடைச்சிது. சரி, ஓகே, எப்போ ஹாட்ஸ்பாட் டூ என்ன பண்ண போகிறாங்க, ஹாட்ஸ்பாட் டூவில் என்ன இருக்க போகுது அப்படின்னு எல்லாரும் அவரோட எதிர்பார்த்துட்டு இருந்தப்போ தான் இந்த ஜனவரி இருபத்தி மூணாந்தேதி ஹாட்ஸ்பாட் டூ ரிலீஸ் ஆச்சு. சும்மா சொல்லக்கூடாது, நிறைய பேர் இந்த படம் பார்த்துட்டு, படத்துலேயே ஒரு டைலாக் இருக்குது, இருந்தாலும் எம்எஸ் பாஸ்கர் அவருடைய அந்த போர்ஷன், அதாவது என்னென்னா, எதுக்காக தலைவன் தலைவன் சொல்லிட்டு ஒரு நடிகர் பின்னாடி எல்லாரும் இப்படி சுற்றுறீங்க, அவங்க உங்களுக்காக என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு காமிக்கிற அந்த போர்ஷனில் வந்து அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு மறைமுகமாக சில லீடிங் ஆக்டர்ஸை வந்து கலாய்ச்சிருக்காரு. அதுக்கு பேர்லாம் மாற்றி வச்சிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அங்கங்கே அந்த டைலாக்கு அவங்க சொல்கிறது எல்லாத்துலேயும் வந்துடுதுன்னு வச்சுக்கலாம், அது யாரை சொல்கிறாங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று எம்எஸ் பாஸ்கர் பண்ணியிருந்தார். அதுதான் ஃபஸ்ட் ஹாஃபே. ஃபஸ்ட் ஹாஃபே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒருத்தன், ஒரு கம்பெனியில் வேலை செய்கிற ஒருத்தன், தன்னுடைய ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்தை பார்க்குறதுக்கு நீ எனக்கு லீவ் கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு, அதில் நல்லாயிருக்கும் அந்த இதில். அது என்னென்னா, அவர் வந்து leave, okay I am resigning my job. Hello, resignation கொடுக்க முடியாது, நீ கொடுத்தாலும் ஒரு மாதம் நீ நோட்டீஸ் பீரியடில் இருக்கணும், அதையும் நான் தான் டிசைட் பண்ணணும் அப்படியா ம் அப்படின்னு சொல்லி டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் உடச்சி போட்டோன்னா வந்து I am dismissing you அப்படின்னா, this is I expected அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் அந்த ஸ்டாருடைய படத்தை பார்க்குறதுக்கு. இது சமீபத்தில் கூட ஒரு ஒருத்தர் வந்து மேடையில் சொன்னார், வேலையவே விட்டுட்டு வராரு எங்கள் தலைவருக்காக அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொன்னாப்புல. நல்லா நல்லா பயங்கர ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனை அது. தன் பார்க்குற வேலையை கூட விட்டுட்டு சோத்தெல்லாம் விட்டுட்டு எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சிந்தனைக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க ஹாட்ஸ்பாட் டூவில். அது இந்த ஃபஸ்ட் ஹாஃபில் அந்த எம்எஸ் பாஸ்கர் செய்கிற அந்த எலிமெண்ட் இருக்கே, அதாவது இந்த கடத்துகிற எலிமெண்ட் ஒன்று வச்சுருப்பாங்க, அந்த கிட்னாப்பிங் பண்ணி அவங்களுக்கு என்னங்கிறத புகட்டுறதுக்கு, அவங்களுக்கு அறிவு புகட்டுறதுக்காக செய்கிற விஷயங்கள். அப்போது அந்த சில காட்சிகளை பார்த்தப்போ என்னதுன்னா, ஒரு ஒரு கண்ணில் ஒரு கலக்கம் வந்தது. அவர் சொல்கிற மாதிரி வந்து எங்களோட அறிவு கண்ணை திறந்துட்டீங்க அப்படின்னு பசங்களாம் சொன்னாங்க. யார் ரக்ஷனு, அதுக்கப்புறம் இந்த படத்தை நடித்தவங்களை பற்றி சொன்னோம் அப்படின்னு பார்த்தா ரக்ஷன் ஒரு முக்கியமான கேரக்டர், அதான் அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் உள்ள அந்த முதல் கதையில் வர்றது. அதுக்கப்புறம் வந்து அஸ்வின் குமார், அவர் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், அந்த குக்வித் கோமாளில் இருந்தார் அவர். அதுக்கப்புறம் வந்து தம்பி ராமையா, பிரியா பவானி சங்கர், எம்எஸ் பாஸ்கர், இவங்க எல்லாரும் ஒரு முக்கியமான கேரக்டர். ஆனால் இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான கேரக்டரில் அதாவது என்னென்னா நமது எம்எஸ் பாஸ்கருடைய பையன் ஆதித்ய பாஸ்கர், அவரும் நடிச்சிருக்காரு. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. ஆதித்ய பாஸ்கர் வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு ஆக்டிங், ஹாட்ஸ்பாட் ஒன்லி நடிச்சிருப்பாப்புல, இதுலையும் நடிச்சிருக்காரு. ஸோ இப்படி இந்த படத்தில் வந்து கேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப அற்புதமான பர்ஃபார்மன்ஸ். யாருமே இதில் வந்து ஒரு ரொம்ப நார்மலாக இருக்குங்க, சரியாக நடிக்க தெரியல, இல்லை இந்த சீன் சுமாராக வந்திருக்கு, கிடையவே கிடையாது. எல்லா சீனுமே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு Vignesh Karthik. Hats off to him Vignesh Karthik. ஏன்னா அந்த லெவலுக்கு ஒரு கதையில் நுணுக்கமாக அவ்வளோ அழகாக எடுத்து சொல்லணும்னா அதுக்கு ஒரு எடிட் பேட்டர்ன் இருக்குது, அதை எப்படி சொல்லணும்னு இருக்குது. சொல்லும்போது ஓவர் டூ ஆகிடும், சமயத்தில் இல்லைன்னா அது போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் பர்ஃபெக்டாக. நான் இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் இன்றைக்கி இந்த படத்தை பார்க்குறப்போ வந்து நான் இன்றைக்கி தான் பார்த்தேன், வெளியூர் போயிருந்தேன், இந்த படத்தை இன்றைக்கி தான் பார்த்தேன். பார்க்குறப்போ ஒரு பதினஞ்சு பேர் தான் தேட்டரில் இருந்திருப்பாங்க. அந்த பதினஞ்சு பேரை வச்சு நான் ஜட்ஜ் பண்ணல, நான் என்னை மட்டுமே வச்சு ஜட்ஜ் பண்ணுறேன். ஏன்னா ஆடியன்ஸ் இல்லைனாலுமே இந்த படம் எந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குங்கிறதா மேட். சமயத்தில் சொல்லலாம்ல, சார் அவங்க விசில் அடித்து கை தட்டிட்டாங்க அதனால தான் அந்த படம் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. அந்த மாதிரி நான் சொல்லவே வரல. ஒவ்வொரு சீனும் மனசை டச் பண்ணுற மாதிரி இருந்தது. அதுதான் இந்த படத்துடைய ஸ்பெஷாலிட்டி. அதில் குறிப்பாக வந்து அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து எம்எஸ் பாஸ்கருடைய செக்மெண்ட் வந்து அப்படி இருந்தது. ஸோ பா எம்எஸ் பாஸ்கரோடைய நடிப்புக்கு நம்ம சொல்லவே வேணாம், நேஷனல் அவார்டே வாங்கியிருக்காரு, உங்களுக்கே தெரியும். ஒரு கதாபாத்திரம் எடுத்தாருன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு காட்சியில் அவர் நடிக்கிறாரு, ஒரு நரேட் பண்ணுறார், ஒரு ஸ்டோரியை நரேட் பண்ணுறார். நானும் இப்படி தான் ஒரு பெரிய நடிகருக்கு வெறித்தனமான ஒரு ஃபேனாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலாபிஷேகம் பண்ணும்போது அந்த ஸ்டோரி கொண்டு வந்த விதம், அது எழுதுனதுக்காக உண்மையிலே விக்னேஷ் கார்த்திக் மறுபடியும் பாராட்டுகள். அந்த பாலாபிஷேகம் பண்ணும்போது கீழே விழுந்துட்டேன், கீழே விழுந்து கால் உடைஞ்சு போச்சு. கால் உடைஞ்சு போனப்போ என்னுடைய மனைவி வந்து என்னை காப்பாற்றுறதுக்கு பணம் இல்லாமல் ரொம்ப தவிச்சா. அவள் தண்ணியே விற்று காப்பாற்றினா. அதுக்கப்புறம் நான் போய் அந்த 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 எந்த நடிகரை ரொம்ப வச்சுனோ அவர் வீட்டு வாசலில் போய் நின்னேன். அப்போது ஒரு எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்தாரு. அந்த வீ வீட்டு வாசலில் போய் நிற்கும் போது அந்த நடிகர் வந்து இப்படி தூரத்தை இருந்து இப்படி பார்த்து அப்படின்னாராம். அவ்வளவுதான், வேறு எதுவுமே இல்லை அப்படின்னாரு. அது அமேசிங்காக இருந்தது. அவர் எம்எஸ் பாஸ்கர் சொல்லும்போது அந்த படத்தில் உள்ள கேரக்டருக்கு அவர் சொன்னாரா என்னன்னு தெரில, ஆனால் எல்லாருக்கும் சுருக்கு சுருக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்தது. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நடிப்பது என்பது கவுண்டமணி சார் அடிக்கடி இதை சொல்லுவார். நான் கவுண்டமணி சாரோட நிறையா பேசியிருக்கேன். அப்போ கவுண்டமணி சார் சொல்லுவார், நான் சினிமாவில் நடிக்கிறேன், அது என் வேலை, நீங்கள் பார்க்குறீங்க ஒரு என்டர்டெயின்மெண்ட், அவ்வளோதான். அதனால் என் கூட சேர்ந்து இந்த ஃபோட்டோ எடுக்கிறது, அப்புறம் அந்த விழாக்களுக்கு வர்றது, அதெல்லாமே நிறையா அவாய்ட் பண்ணிவிடுவார். ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப முக்கியமானவங்க விழாவுக்கு அவர் போய் ஒரு ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கோ இல்லை இதுக்கோ போவார், இப்படி தான் போவார். மற்றபடி வந்து அவர் அதெல்லாம் செய்யவே மாட்டார், எப்பவுமே செய்ய மாட்டார். அவர் ரொம்ப அதில் தீவிரமாக இருப்பார். நான் வந்து ஒரு நடிகன், இது என்னுடைய வேலை அப்படின்வார். அதை அதை உணர்ந்தோ இல்லை அது மாதிரியான உணர்வுகளை கொண்ட நடிகர்களோ ரொம்ப கம்மி தான்.
அப்போது அதே மாதிரி சில நடிகர்களை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு படங்களை மட்டும் பார்த்துட்டு அவங்களுடைய ஒரு சைடை படங்களை மட்டும் பார்த்துட்டு அவங்களுடைய ஒரு சைடை பார்த்துட்டு படம் எப்படி இருக்குது அப்படி இருக்குது சுமாராக இருக்குது அப்படின்றோம். ஆனால் சில பேர் வந்து கல்விக்காக எவ்வளோ விஷயம் செய்கிறாங்க, அந்த நடிகர் யாருன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி வந்து நான் பசின்னா நாலு பேருக்கு சோறு போடுறவங்க யார், அந்த நடிகர் யாருங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ உயிரை காப்பாற்றுறதுக்காக வந்து எவ்வளோ தூரம் உதவிகள் செய்கிறாங்க, அந்த நடிகர் யாருன்னு தெரியும். இப்படி இவங்களெல்லாம் பற்றி சொல்லும்போதே ஒரு அந்த அதை சொல்லுவாங்க பசங்க, அந்த கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்னே அப்படின்வாங்கல்ல, அந்த கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்லாம் அதுதான். அது அது பார்க்குறப்ப தான் தெரியுது யாரெல்லாம் உண்மையாக இருக்காங்க. அவங்கள நம்ம சமயத்தில் வந்து அவங்கள நம்ம கண்டுக்கிறது கூட கிடையாது. அவங்கள வந்து ஒரு வெறும் திரைப்பட நடிகராக பார்க்குறோம். ஆனால் அவங்க திரைப்பட நடிகராக மட்டும் இல்லாமல் மக்களை, ரசிகர்களை அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கையாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு லைஃப் வேணும், அவங்க நல்லா படிக்கணும், அவங்க படிச்சுட்டு அவங்க நல்ல இடத்துல வேலைக்கு போகணும் அப்படின்னு பார்க்குறாங்க பாரு, அவங்களுக்குலாம் ஹேட்ஸ் ஆஃப். அந்த ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக படமாக்கியிருக்காரு விக்னேஷ் கார்த்திக். ஸோ ஃபஸ்ட் ஹாஃபோட இந்த செக்மெண்ட்டு எஸ்பெஷலி வந்து பிரியா பவானி சங்கர் வந்து கதை சொல்கிற விதம், அந்த ரெஸ்பெக்டை பற்றி சொல்கிறது, விமன்ஸ் ரெஸ்பெக்ட்னா என்ன, ஒருத்தரை பார்த்து வா போனி எப்படி இவ்வளோ அழகாக ஒரு படம் பண்ணான்னு எனக்கு தெரிலங்க, சத்தியமாக தெரில. இது ஒரு விளையாட்டுத்தனமாக தான் எல்லாரும் பார்ப்பாங்க, ஆனால் விளையாட்டுத்தனமாக இல்லை, ரொம்ப அழகாக அதை சொல்லியிருக்காரு. பிரியா பவானி சங்கர் வந்து சொல்லும் போதே சொல்லுவாங்க, நீ என்னை வா போன்னு சொல்கிற உரிமையை நான் உனக்கு கொடுக்கல, அப்போ நான் உன்னை வாடா போடான்னு கூப்பிடலாமான்னுவாங்க. எனக்கு வந்து ஒவ்வொரு அந்த இந்த படத்தில் இது சொல்லுவாங்கல்ல, டிஸ் டிஸ் டிஸ்னா அந்த மாதிரி இருந்தது படம் ஃபுல்லாக எனக்கு. ஏன்னா இது எல்லாமே நம்ம ஒரு நாகரிக வாழ்க்கைன்னு சொல்கிற இந்த காலகட்டத்தில் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத கற்றுக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி அதர்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்பேஸ், அவங்களுடைய எண்ணங்கள் என்ன, அவங்க என்ன மாதிரி நினைக்கிறாங்க, அவங்க நினைக்கிறதுக்கு நாம் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுதான் படத்தில் சொல்ல வந்த விஷயமும். ஒவ்வொருத்தரையும் வந்து மதிக்கணும். நீ இப்படி நடந்துக்கிறதுல தப்பு இல்லை, ஆனால் அதுக்கு ஆப்போசிட் என்ன ரியாக்ஷன். அதுக்கு இந்த ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சோன்னா செகண்ட் ஹாஃபில் ஒரு கதை வரும். அதான் ரெண்டாவது கதை. இந்த ரெண்டாவது கதை தான் வந்து இவர் தம்பிராமையா. ஐயோ, தம்பிராமையா கதை வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அது ரொம்ப சிம்பிளான ஒரு ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பற்றி ஒரு மேட்ரு. அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸை தம்பிராமையா வந்து அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து அவர் செய்கிற ஒரு ஆக்ஷன் அமேசிங். அவர் சொல்லும்போது அவ்வளவு அழகாக அப்படியே குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சொல்லுவார். அதை சொல்லும் போதே எல்லாம் தெரியும், ஆமாம் இல்லை அது கரெக்டு தான், இடம்பொருள் ஏவல் அப்படின்னு. எந்த இடத்துல எப்படி ட்ரெஸ் பண்ணணும்னு ஒரு இது இருக்குல்லம்மா, அவங்களும் சுதந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை ஓப்பனாக சில விஷயம் அப்படியே சொல்லுவார். அதுவும் அப்படியே டிஸ் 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 இப்படி தான் இருந்தது. செகண்ட் ஹாஃப் எடுத்து பார்த்தோம்னா அது ஒரு ஜாலியான ஒரு அந்த தம்பிராமையா ஸ்டோரிக்கு அப்புறம் வந்து ஒரு ஜாலியான கதை. அஸ்வின் குமார் நடிச்சது ஒரு டைம் ட்ராவல் கதை. அந்த டைம் ட்ராவல் கதையில் வந்து ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, இப்போ இருக்கிற லவ் என்ன மாதிரி இருக்குது, there is no true love, boy bestie girl bestie, இதை பற்றிலாம் வச்சு ஒரு படம். அதுவும் சூப்பராக இருந்துச்சு. டுவர்ட்ஸ் ஒரு எண்டுக்கு போனப்போ சரி கிளைமேக்ஸில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா அது It's a fun filled film. அந்த கிளைமேக்ஸில் வந்து அப்படியே பார்த்துட்டு ஐயோ என்னாச்சு, என்ன நடக்க போகுது, கடைசியாக பிரியா பவானி சங்கர் வந்து பார்த்தாலே அவளுக்கு அந்த விஷயம் நிறைவேறிச்சா அப்படிங்கிறது எல்லாரும் அப்படி அந்த சீட் நுனியில் இருக்கும்போது ஒரு மேட்டரை சொல்லி படத்தை முடிச்சிட்டாங்க. அந்த மேட்டரும் கன்வின்சிங்காக இருந்தது. ஸோ Hotspot two much வந்து I think இந்த படம் எல்லாருக்குமே, பேரண்ட்ஸுக்கு ஒரு பேரண்ட்ஸ்க்கு எப்படி நடந்துக்கணும், பேரண்ட்ஸ் என்ன புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு ஒரு சீனு, பசங்க எப்படி பேரண்ட்ஸ் நடந்துக்கணும், எப்படி ஆசைகளை சொல்லணும், சுதந்திரம்னா என்ன. இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அகத்தியன் வந்து காதல் கோட்டைன்னு ஒரு படத்தில் ஒரு டைலாக் சொன்னார். இவர்கிட்ட கரண் நினைக்கிறேன், கரண் தான் நினைக்கிறேன், ஆமாம் கரண். என் சுதந்திரங்கிறது உங்கள் மூக்கு நுனி வரைக்கும் தான், மூக்கை தொடர்றது இல்லைன்னுவார். இது நிறைய பேருக்கு புரியுமான்னு எனக்கு தெரில. ஒருத்தருடைய ஃப்ரீடம் அப்படிங்கிறது நம்ம ஒருத்தர்கிட்ட பேசும்போது ஓரளவுக்கு எடுத்துக்கலாம், ஒரு ஒரு லெவலுக்கு மேலே தாண்ட முடியாது. அதுக்கு மேலே வந்து தாண்டினா அது அவங்களுடைய தன்மானத்துக்கு இழுக்கு, பிரச்சனை வரும், மனஸ்தாபம் வரும், எல்லாம் வரும். ஸோ அதை ஒரு அழகான ஸ்க்ரீன் பிளேவாக Hotspot two மச்சில் கொடுத்துருக்காங்க. பட் Hotspot two much வந்து ரிலீஸ் ஆனப்போ எல்லாம் பயங்கரமாக பேசுனாங்க. எல்லாம் சமூக வலைதளங்களில் வந்து எம்எஸ் பாஸ்கர் அவர் பேசுனதும், இவர் தம்பிராமையா பேசுனதும், அதுக்கப்புறம் இந்த பொண்ணுங்கள்லாம் எப்படி இப்போ வந்து என்ன என்னது டிங்க்கு என்ன double income double income no kids, அதுக்கு ஓகேனா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே அந்த டிங்க்கு, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க. அந்த வார்த்தையெல்லாம் சொன்னோன்னா ஒன்றும் புதுசு புதுசாக இருக்கும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை சொல்கிறது. So that's always it's a fun filled film. But இந்த கிளைமேக்ஸில் ஒரு இடத்துல அவங்க சொன்னது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டாயிரத்தி ஐம்பதுன்னு ஒரு டைம் ட்ராவல் காமிக்கும் போது சொன்னாங்க, சி வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு காலத்துலேயும் ஆதி மனிதன்லேருந்து இப்படி லவ் இருந்தது, அப்படி லவ் இருந்ததுன்னு ஒரு சின்ன ஒரு ஒரு கார்ட்டூன் கேரக்டர் மாதிரி ஒன்று போட்டு காமிச்சான், ஒரு சிஜி ஒர்க் ஒன்று. அவள் காமிச்சப்போ அவங்க சொன்னாங்க, what ever it is, லைஃப்பில் லவ்ங்கிறது ஒன்று தான், லவ் மாறலை, லவ் பண்ணுற விதம் தான் மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஒரு டைலாக் ரொம்ப நல்லா இருந்தது. அதே சமயத்தில் டுவர்ட்ஸ் அந்த கிளைமேக்ஸில் வந்து அவங்க சொன்ன ஒரு விஷயம், லவ் பண்ணுறது இப்போ எல்லாரும் வந்து இப்படி இருக்காங்க, இப்போ கல்யாணம் வேணாங்கிறாங்க, ரிலேஷன்ஷிப்பில் இது வேணாங்கிறாங்க, அது வேண்டாம், நம்ம தா தாலி கட்டிக்கக்கூடாது, லிவிங் டுகெதரில் வந்து இப்படி என்னென்னவோ சொல்கிறாங்க. ஒரு பாயிண்டில் அந்த டூ தௌசண்ட் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபியூச்சரை காமிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை காமிப்பாப்பில் டைம் ட்ராவல். அப்போ அவ சொல்லுவா, இதெல்லாம் தெரிஞ்சு இப்போது இன்னும் ஒரு ஆப் சொன்னாங்களே, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் வந்து அதெல்லாம் அவுடேட் ஆயிடுச்சு, இப்போ ஏதோ கிரேசி ஃபாக்ஸ்னு ஒரு ஆப் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கிரேசி ஃபாக்ஸ் ஆப் பற்றி சொன்னாங்க. சரி, அந்த சினிமா என்பதே வந்து நம் கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒன்று, நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒன்று, கற்பனையில் கண்டு நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுற ஒன்று. அப்போ அவன் சொல்லும்போது நான் யோசிக்கிறேன், what a creativity, அது வேற ஒரு ஆப் வந்துருச்சு, நம்ம இப்படிலாம் இருக்கிறோம். ஆனால் அதை ரொம்ப அழகாக, அதாவது என்னென்னா அதான் சொன்னேன், ஓவர் டூ பண்ணாலும் பிரச்சனை ஆகிடும். எந்த லிமிட்டில் கொடுக்கணுமோ அந்த லிமிட்டில் கொடுக்கணும். அதை அழகாக கொடுத்துருக்காரு. அந்த இடத்துல ஒரு லவ் வந்து, அந்த லவ் அந்த லவ் ஒரு டெப்த்தாக இருந்தது. ஒரு டைம் ட்ராவலில் ஒரு லவ் வருது, அந்த லவ் அவ்வளோ டெப்த்தாக இருந்தது. வாஸ் எக்ஸ்ட்ரானரி. ஒவ்வொரு ஷாட்டும் அவ்வளோ எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது. ஸோ அந்த படத்துடைய மியூசிக்கு, அந்த படத்தில் நடிச்ச அந்த நடிகர்கள், என்னுடைய நீண்டகால நண்பர் தான் அந்த ரக்ஷன் ஆஃபீஸை விட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி ரிசைன் பண்ணிட்டு கிளம்புறப்ப அவர் தான் ஹெட்டாக இருப்பார், பாஸாக இருப்பார். லோகேஷ் அம்பி அப்படின்னு அவர் தான் என்னுடைய இருபது இருபத்தஞ்சி வருஷம் நண்பர். அவர் அவர் அந்த கேரக்டர் பண்ணியிருந்தார். அவர் உண்மையாகவே அவர் வந்து is HR. அதனால் வந்து அந்த கேரக்டரை பார்க்குறப்போ எத்தனை பேருக்கு நீ சீட்டு கீச்சு அமைச்சிருப்ப அப்படின்னு வாங்கல, அதே மாதிரி எனக்கு தோணுச்சு. நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அண்ட் ரக்ஷனும் சரி, ஒரு ரக்ஷன் நடிச்சதும் சரி, ஆதித்யா பாஸ்கர், பிரிகிடா சாகா, எல்லாருமே அந்த ஒவ்வொரு எல்லா காட்சி அமைப்புலையும் அவ்வளோ பிரமாதமாக நடிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியும்ல? டைரக்டர் விக்னேஷ் கார்த்திக் வந்து அதை அழகாக அதை பெண் பண்ணி கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லுவாங்க. சச் அ டேலண்டட் டேரக்டர். ஒரு வெரி ஸ்மால் பட்ஜெட்டில் ரொம்ப நார்மலாக எடுக்கப்பட்ட ஒரு படம் Hotspot two much. எனக்கு தெரிஞ்சது பெரிய பட்ஜெட்டாக இருக்கும்னு எனக்கு தோணலை. ரொம்ப அழகாக, காரணம் ஸ்க்ரீன் பிளே, கதை, content, dialogue, punch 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 பஞ்சாக போகுது. கதிர், விஜே கதிர் வந்து ஒரு இவ்வளோ சீன் சொன்னேன் பார்த்ததுங்க. விஜே கதிர் வந்து ஒரு நேர்காணல் மாதிரி வரும். நேர்காணல் வரும்போது ஒரு மூஞ்சி லட்சம் மாதிரி ஒரு விஷயம் அது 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 சொல்கிறப்ப சொல்கிறாரு, என்ன சார் அவங்க வந்து அந்த செத்துட்டாங்கன்னா அதை பற்றி மூணு நாள் பேசுவோம், சாகலைன்னா அதை பற்றி நாலு நாள் பேசுவோம், அதுக்கு தானே விவாதம் அப்படின்னு. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கரெக்டு தானே, இன்றைக்கி இருக்கிற இதில் எல்லாரும் அதை ஒரு வேலையாக, அது அவங்களுக்கு ஒரு தொழில். இந்த பக்கம் யாருக்கோ ஒருத்தருக்கு நஷ்டம் ஏற்பட போகுது, இன்னொருத்தருக்கு தொழிலாக மாறுது. அப்படி மாறிட்டு அதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு அதெல்லாமே சொன்னதே வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. ரொம்ப போல்டாக சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே Hotspot two much டீமுக்கு டூ மச்சாக நீங்கள் சொன்னதாக நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் இது போல்டாக சொன்ன ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படம் தேட்டரில் நல்லா போயிருக்குன்னாங்க. பட் இன்றைக்கி கூட்டம் கம்மியாக தான் இருந்தது, ஏன்னு தெரியாது. மேபி வீக்கெண்டில் கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியாக வரலாம். பட் இது ஓடிடியில் எல்லாம் ஆகா ஆகான்னு பாராட்டுவாங்க. அப்போ தான் வந்து சொன்னப்போ என்னோடய கேமராமேன் சொல்லிட்டு இருந்தார், இதே மாதிரி தான் கடைசி விவசாயி படம் வந்து சூப்பர் சூப்பர் நாங்க, ஆனால் தேட்டரில் நாங்கள் ஒரு நாலு பேர் தான் படம் பார்த்தோம் அப்படின்னாரு. அப்போ தான் யோசித்தேன். அப்போ சில படங்கள்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குது, வெரி நைஸ், நம்ம இதை ஓடிடியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க போல இருக்குது, இருக்கலாம். ஆனால் இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள். கண்டிப்பாக இந்த படத்தை தேட்டரில் பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கான எலிமெண்ட் தான் அது. அதுவும் குறிப்பாக டூ கே கிட்ஸ் தான். அப்புறம் இந்த டூ கே கிட்ஸ்க்கு என்ன தான் படம், என்ன தான் எடுக்கிறது? பன் பட்டர் ஜாம் எடுத்தப்பையும் சரி, இந்த படம் எடுத்தப்பையும் சரி, Hotspot two much எடுத்தப்பையும் சரி, ட்ரெண்டிங்னு ஒரு படம் இருந்தது அதுவும் சரி. ஆனால் ஒன்று மட்டும் தெரியுதுங்க, ஜென்சி கிட்ஸுக்கும் டூ கே கிட்ஸுக்கும் அட்வைஸ் பண்ணால் பிடிக்கவே மாட்டேங்குது. அது மாறுதலே கிடையாது. அது எல்லா ஜென்ரேஷன், எங்கள் ஜென்ரேஷன் எங்கள் அப்பா அட்வைஸ் பண்ணும்போது எரிச்சலாக வரும், அதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த டைப் ஆஃப் அட்வைஸ் இருக்குல்ல, எங்களை தப்பாக சொல்லி இப்படி ஆமாம் நான் அப்புறம் நம்ம தப்புன்னு ஒத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு முதப்பிலே இருக்காங்க. அப்படி எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களோட விஷயத்தில் யாரும் தலையிட போகிறது கிடையாது. இப்போல்லாம் நிறைய பேர் செல்ஃப் டெசிஷன்ஸ், அந்த டெசிஷன் எடுக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதான் செய்கிறாங்க. அப்படியே இருக்கட்டும். பட் இருந்தாலும் வந்து மற்றவர்களை சார்ந்து வாழும் வாழ்க்கை அப்படிங்கிறத இந்த படம் புரிய வச்சிருக்கு. அப்போ நம்ம எடுக்க எடுக்கக்கூடிய அந்த டெசிஷன் இன்னொருத்தரை ஹர்ட் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு புரிகிற மாதிரி புரிய வைக்கணும், இல்லை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும், பட்டார் திடீர்னுலாம் எல்லாம் மாறாது. அதையும் வந்து இந்த படம் அழகாக சொல்லியிருக்காங்க. தம்பிராமையோட டைலாக்ல இருக்குது. ஸோ படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்து என்ன படம் வருதுன்னு பார்ப்போம். என்ன சொல்கிறீங்க?